கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், நம்முடைய கண்ணீரை எல்லாம் அவர் காண்கிற தேவன்தான். ஆனாலும் அநேக காரியங்களிலே நாம் குணப்படக்கூடாதபடி இருக்கிறோம். அதை தான் தேவன் சொல்கிறார், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அநேக காரியங்களிலே நாம் குணப்படக்கூடாதபடி பின்வாங்கி போன சூழ்நிலைகள் உங்களிடத்திலே காணப்படலாம். சோர்ந்து போன சூழ்நிலைகள் காணப்படலாம். நம்முடைய சூழ்நிலைகள் தேவனை விட்டு நம்மை வெகு தூரத்திலே கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட சீர்கேடான காரியங்கள் உங்களிடத்திலே காணப்பட வேண்டாம், திரும்புங்கள், நான் உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் எந்த சூழ்நிலைகளிலே தேவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் வரவொட்டாதிருக்கும். ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்திலே திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். என்னிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்திலே திரும்புவேன் என்று சகரியா 1:3 மூலம் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்திற்கு திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எந்த காரியத்திற்காய், எந்த பாவத்தின் காய் தேவனை விட்டு நீங்கள் தூரம் போனீர்களோ அந்த பாவத்திற்கே, அந்த சூழ்நிலைக்கே அடிமையாகி போய்விடுகிறீர்கள். அதை தான் தேவன் சொல்கிறார், முற்றிலும் என்னை விட்டு உங்களுடைய பாவங்கள் என்னை பிரித்து விட்டது. ஆகவே இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்திற்கு திரும்புங்கள் என்று தேவன் அழைக்கிறார். ஏனென்றால் அநாதி சிநேகத்தால் உங்களை சிநேகித்திருக்கிறார், காருண்யத்தினாலே உங்களை இழுத்து கொண்டு இருக்கிறார். எபேசியர் 2:4 மூலமாய் மிகுந்த அன்பினாலே உங்களை அவர் சேர்த்து கொண்ட தேவன். ஆகவே நீங்கள் இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்திற்கு நேராய் நீங்கள் உங்களுடைய இருதயத்தை குணப்படும்படியாக திருப்பும் பொழுது தேவன் உங்களிடத்திலே காணப்படுகிற எல்லா பின்மாற்றங்களையும் மாற்றி போட்டு பழுதாய் போனவைகளை, பாழாய் போனவைகளை இந்த நாளிலே அவர் சீர்படுத்த விரும்புகிறவராகவே இருக்கிறார். உங்கள் வழிகளையும் கிரியைகளையும் அவர் சீர்படுத்துகிற நல்ல தேவன். அப்படி நீங்கள் சீர்படுத்தி தேவனுடைய சமூகத்திற்கு நேராய் நீங்கள் திரும்பும் பொழுது அவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஓசியா 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது என் கோபம் அவர்களை விட்டு நீங்கும் என்று தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். மனிதன் ஒருவேளை நம்மை மனப்பூர்வமாய் சிநேகிக்காமல் நாம் செய்த தீமைகளை நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. நம்மை மனப்பூர்வமாய் சிநேகிப்பதோடு மாத்திரமல்லாமல் நம்மிடத்தில் இருக்கிற கோபத்தை அவர் நீக்கி விடுகிறார். ஏனென்றால் தேவனுடைய கோபம் தேவ நீதியை நடப்பிக்க கூடாதபடி ஆகிவிடும். தேவன் நம்மிலே கொண்டுள்ள தேவ சித்தம் நிறைவேற்றுவதற்கு கூட அது தடையாய் மாறி போய்விடும். ஆகவேதான் தேவன் சொல்லுகிறார், இந்த நாளிலே என்னிடத்திற்கு திரும்புங்கள், நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தரிடத்திலே ஆண்டவர் நீங்கள் உங்களை குணப்படுத்தும்படியாக திரும்பும் பொழுது கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பதோடு மாத்திரமல்ல, உங்களுடைய கண்ணீருக்கு அவர் பதில் தந்து எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற அவர் போதுமானவர். உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தெய்வ வார்த்தையிலே நிலை நிறுத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன உடைய வேத வார்த்தையின் மூலமாய் கர்த்தாவே, உம்மிடத்திலே திருப்பப்பட்ட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவன் இந்த நாளிலே இரட்டிப்பான நன்மைகளை செய்வீராக. உம்முடைய வார்த்தையாகிய அரணுக்குள்ளே திருப்பப்பட்ட ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தருடைய கண்கள் இந்த வேளையிலே நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் ஜெபிக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் தேவனுடைய செவி திறந்த வண்ணமாகவே இருப்பதாக. உடைய கண்கள் உம்முடைய பிள்ளைகளை காணட்டும். இரட்டிப்பான நன்மை, இரட்டிப்பான ஆசீர்வாதத்திற்கு, இரட்டிப்பான கனத்திற்கு உரிய பிள்ளைகளாய் நீர் மாற்றுவீராக. அதை இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. பிள்ளைகளை மனப்பூர்வமாய் நேசிக்கிற தேவன் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அந்த சமாதானத்தினால் பிள்ளைகளை நிரப்புவீராக. ஆண்டவரே, உம்முடைய குணமாக்குகிற கரங்களின் கீழாய் உம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.